பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடன் இணைந்திருப்பவர் எக்ஸ் புகழ் திரு AK அண்ணா அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம் கார்த்திக்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். இங்க வந்து எல்லாருமே ஒண்ணு பேசுறாங்க, எல்லா ஊடகத்திலயும் ஒரு பேச்சு என்னன்னா, bjp 400 தொடுமா, bjp வெற்றி பெறுமா அப்படின்னு இருக்காங்க. சரி, எதிர்கட்சிகள் குறிப்பா அந்த புள்ளி வைத்த கூட்டணிகள் வந்து எவ்வளவு எடுக்கும்? ஏன்னா போன தடவை வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட வந்து காங்கிரஸ் பெறாம இருந்தது. அதே நிலைமை நீடிக்குமா, இல்ல bjpக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு, அதாவது 100 120க்கான வர வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இந்த ஒரு விவாதம் வந்து இப்போ ஒரு ரீசெண்டா தான் வந்து ஆரம்பிச்சது. அதாவது bjp வந்து அப்கி பார் 400 பார்னு சொன்னாங்களே, 400 சீட்டு எங்க அப்படின்னு சொல்லும்போது பிரதமர் கூட நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நாங்க ஏற்கனவே 400ல தானே இருக்கோம், 353 சீட்ஸ் நாங்க வின் பண்ணிருக்கோம் 2019ல. பிளஸ் எங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய பட்நாயக்கோ YSRஓ அந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா நாங்க 400ல தானே இருக்கோன்ற மாதிரி அவர் பேசினார். பட் அதெல்லாம் மீறி நாம வந்து bjp 400 வின் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அதோடைய ஒரு ஒரு ஆணிவேரான போட்டி வந்து காங்கிரஸ் தானே. ஸோ காங்கிரஸ் முதல்ல வின் பண்ணுமா? அவங்க லாஸ்ட் டைம் வாங்கினா 53 சீட்டு. டேட்டா படி என்ன, எப்பயுமே 400 தொகுதிக்கு மேல கான்டெஸ்ட் பண்ற காங்கிரஸ் இந்த வாட்டி கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதி கம்மியா கான்டெஸ்ட் பண்றாங்க. bjp, நான் சொல்றது BJP and Congress direct head to head ஃபைட்ல. So அதுலயே தெரிஞ்சது 2024ல காங்கிரஸ் வந்து அவங்களால டைரக்டா bjpயோட மோதாம நிறைய வந்து அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு நிறைய சீட்டை தார வச்சாங்க. என்னன்னா கான்டெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இதுல அவங்க மொத்த சீட்ஸ் கான்டெஸ்ட் பண்றது காங்கிரஸ் சொல்றேன். bjp அண்ட் காங்கிரஸ் வந்து லாஸ்ட் டைம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 186 கான்ஸ்டிடியூன்சிஸ்ல வந்து டைரக்ட் ஃபைட் இருந்தது. அதுல அவங்க வின் பண்ணது வந்து 15 சீட்டு தான். மொத்தமாவே வின் பண்ணது வந்து ஒரு 50 53 சீட்டா இருந்தாலும் bjp அண்ட் காங்கிரஸ் டைரக்ட் ஃபைட்ல கான்டெஸ்ட் பண்ண 180 பிளஸ் தொகுதியில அவங்க வின் பண்ணதே வந்து 15 சீட்டு தான். இந்த வாட்டி அதே bjp அண்ட் காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 150 கான்ஸ்டிடியூன்சி டைரக்ட் ஃபைட் பண்றாங்க. ப்ரிடாமினன்ட்லி இந்த நார்தன் அண்ட் வெஸ்டர்ன் பெல்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாஸ்ல எல்லாம் அவங்க வந்து கான்டெஸ்ட் பண்றாங்க.
போன தடவை குறைஞ்சிருச்சானா? போன தடவை 180, நீங்க இந்த தடவை குறைஞ்சிருச்சா? State to state.
ஆமா, 153 தானே இந்த வாட்டி. சோ அதுல இருந்தே தெரியலையா நமக்கு வந்து காங்கிரஸ் வந்து bjp எதிர்த்து போடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த கட்சியா இல்ல. அவங்க மத்த இடத்துல அந்த புள்ளி வச்ச கூட்டணியிலேயே நிறைய அங்கங்க புள்ளி வச்சு புள்ளி வச்சு அவங்க வந்து பிரிஞ்சு இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டேட்ல இவங்க புள்ளி வச்ச கூட்டணின்றாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல அவங்களுக்குள்ளேயே வந்து போட்டி பண்ணிக்கிறாங்க, கேரளால அவங்களுக்குள்ளேயே போட்டி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பல இடத்துல வந்து அவங்களுக்குள்ளேயே ஒண்ணுக்கு ஒண்ணு முரணான பண்ணிருக்காங்க. பஞ்சாப் அந்த மாதிரி இடத்துல நம்ம பாக்குறோம். இதுல தவிர கூட்டணி இல்லாம காங்கிரஸே டைரக்டா கான்டெஸ்ட் பண்ற இந்த குஜராத்ல இருந்து, ஹிமாச்சல்ல இருந்து, இந்த சைடு வந்தீங்கன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், அந்த மாதிரி அந்த நார்தர்ன் அண்ட் வெஸ்டர்ன் பெல்ட்ல அவங்க வந்து நிறைய ஒரு கிட்டத்தட்ட 153 சீட்ஸ் வந்து டைரக்ட் கான்டெஸ்ட் இருக்கு. அதுல எவ்வளவு வின் பண்ணுவாங்க? இப்போ இது ஒரு சைடு நம்ம டேட்டா வச்சுக்கிட்டா கூட இந்த விவாதம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ரீசெண்டா வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் வந்து எல்லா இடத்துலயும் போய் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இந்த சைடு narendra modi கொடுக்குற இன்டர்வியூக்கு எல்லாமே ஏத்தி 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 அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் என்னதான் செலிப்ரேட்டட் சிஃபாலஜிஸ்ட் நீங்க எல்லாரும் சொன்னாலும் எனக்கு வந்து it's kind of ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் அண்ட் சவுக்கு டைப்பான ஒரு ஜேர்னலிஸ்ட் மாதிரி தான் அவரு. ஒரு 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 பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் தான் அவரு. அதாவது ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாரு.
2026க்கு மீண்டும் திமுகவுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து உதவுவதா வந்து செய்திகள் வருது. ஆல்ரெடி திமுக வந்து ஜெயிச்சதுக்கு காரணமா தான் அங்க அந்த ரெட்டிகாரு ஜெயிச்சதுக்கு காரணம் ஜெகநாதன் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் அவர் தான்.
அது
அவர் டபக்குன்னு சவுக்கோட கம்பேர் பண்ணிட்டீங்களே.
வரட்டும் வரட்டும் வரட்டும். அவர் வந்தா இன்னும் கொஞ்சம் நல்ல சுவாரஸ்யமா இருக்கும் தமிழ்நாட்டிலையும். இவங்க சொல்ற அந்த பீகாரி பாப்பனோட தான் அடைக்கலமாகறாங்கன்றது நிதர்சனமான உண்மை. அதுவே அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் தோல்வி. நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த பிரசாந்த் கிஷோர் எல்லா இடத்துலயும் போய் இன்டர்வியூ என்ன கொடுக்குறாருன்னா, ஒரு 4-5 விஷயம் வந்து கரெக்டா சொல்லிட்டு அதுக்கப்புறம் இடைச்செருகலா வந்து ஒரு அவருக்கு சொந்தமான கருத்தை ஒரு 4-5 விஷயத்த சொல்லுவாரு. இதுதான் வந்து இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் சவுக்கு டைப்னு நான் சொன்னேன். அந்த டெம்ப்ளேட்டுக்காக சொன்னேன் நான், ஒரு உதாரணத்துக்காக. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு bjp ஸ்ட்ராங்கா இருக்கிற இந்த நார்தர்ன் சைடும் வெஸ்டர்ன் சைடு ஆஃப் இந்தியால இந்த வாட்டி கம்மியா சீட்டு கிடைக்கும், அதுல காங்கிரஸ் வின் பண்ணும். ஆனா அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி சவுத்லயும் ஈஸ்டர்ன் சைட்லயும், சவுத்து நான் சொல்ற இங்க சொல்றது வந்து கேரளால ஒரு சில சீட்ஸ், தமிழ்நாட்டுல சில சீட்ஸ், ஆந்திரா தெலுங்கானால சில சீட்ஸ், நார்த் ஈஸ்ட்ல வந்து சில சீட்ஸ், ஒரிஷால சீட்ஸ் அப்படின்ற கெயின் பண்ணதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ இதுவும் இதுவும் நெட் எஃபெக்ட் ஆயிட்டு கேன்சல் ஆகும் அப்படின்ற ஒரு கணக்குல திருப்பி திருப்பி அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா மெஜாரிட்டி வாங்குவாங்க, 350க்கு மேல போக மாட்டாங்க, ஆனா 300 கீழேயும் போக மாட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு மெஜாரிட்டி வாங்கிடுவாங்கன்ற சொல்லிட்டு அவரே என்ன சொல்றாரு, இவங்க மக்கள் எல்லாருமே எதிர்த்து ஓட்டளிப்பாங்க, ஒரு ஸ்திரமான ஆட்சியா இருக்காது, இன்னும் ரொம்ப டஃபா இருக்கும், சிவில் வார்லாம் நடக்கும் இந்தியால அப்படின்ற மாதிரி ஒரு சொந்த கருத்தெல்லாம் அடிச்சு விடுறாரு. ஸோ டோட்டலா நம்ம வந்து இதை கொஞ்சம் சம்மரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, காங்கிரஸை வச்சிருந்தா bjpயோட காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்றது தான் மெயின் இது. ஏன்னா காங்கிரஸ்க்கு ஸ்டில் 19% ஓட் ஷேர் இருக்கு. bjpக்கு வந்து above 35 around that hovering vote share இருந்தாலும் காங்கிரஸ்க்கு ஒரு 19% ஓட் ஷேர் இருக்கு இப்பயும் அவங்க வின் பண்ணாலும். இதுல இன்னொரு டேட்டா என்னன்னா, இந்த காங்கிரஸ் பிளஸ் bjpயோடைய கம்பைன்டு ஓட் ஷேர் தான் அவங்க கிட்டத்தட்ட 400 சீட்டு, 350ல இருந்து 400 சீட்டு வந்து, அதாவது 543 சீட்டுல இந்த காங்கிரஸும் bjpயும் சேர்ந்தாலே ஒரு கிட்டத்தட்ட அவங்க ஓட் ஷேர் வந்து 50%க்கு மேல கிராஸ் ஆயிடும். அண்ட் அதுல யார் வின்னர் லூசர் அப்படின்னு பார்க்கும்போதுதான் அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ bjpயோட லாஸ் வந்து காங்கிரஸோட கெயின், காங்கிரஸோடைய லாஸ் வந்து bjpயோட கெயின். ஸோ இதுதான் வந்து கல உண்மை. இதை தவிர அந்த உதிரி கட்சிகள்லாம் இருந்தாலும் அவங்க எவ்வளவு சீட் எடுத்தாலும் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையிலையும் இல்லை. அவங்கள வச்சுட்டு ஒரு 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 கூட்டணி அரசியல் தானே தவிர பிரதான அரசியல் கிடையாது. இப்படி பாக்குற பட்சத்துல இந்த நார்த்லயும் இந்த வெஸ்ட்லயும் காங்கிரஸ் வின் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்ற ஃபர்ஸ்ட் கேள்வி வருது. நான் அதுக்கு முன்னாடி அதை தான் அந்த விவரத்தை சொன்னேன். லாஸ்ட் வாட்டி கான்டெஸ்ட் பண்ண 180 பிளஸ் சீட்டுல இருந்தும் இப்ப இந்த வாட்டி 150 டைரக்ட் ஃபைட்டே கம்மி ஆயிடுச்சு. அப்போ அதுல இருந்தே they have seeded ஒரு 40 சீட்ஸ் வந்து தார வாத்துட்டாங்க அந்த அவங்க இருக்கிற புள்ளி வச்ச கூட்டணிக்கு. அதை தவிர லாஸ்ட் டைம் அவங்களோட ஹிட் ரேட் வந்து 180 மேல கான்ஸ்டிடியூன்சில அவங்க போட்டி போட்டாலும் அவங்க வின் பண்ணது 15 சீட்டு தான் bjpயோட ஹெட் டு ஹெட் பார்க்கும்போது. அப்போ இந்த 150ல பண்ணும்போது எங்க வின் பண்ண போறாங்க? குஜராத்லயும் சரி, மகாராஷ்டிராலையும் சரி, மத்திய பிரதேஷும் சரி, ராஜஸ்தான் சரி, ஹரியானால சரி, எல்லாத்துலயும் ஸ்வீப்புக்கு வந்து ரொம்ப தயாரா இருக்காங்க bjp.
But கர்நாடகா, கேரளா அது இருக்குல்லண்ணா.
அப்படி இருக்கும்போது
இப்ப கர்நாடகா மேஜரா ரெண்டு பேரும் டஃபா இருக்கும்ல.
கர்நாடகா எஸ், ஆஃப்டர் அந்த last assembly election in Karnataka and Telangana, அதுல வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி மாறி இருக்கு. அவங்க அதுக்கு வரோம், நம்ம சவுத்துக்கு வரலாம். பட் இந்த நார்த்லயும் வெஸ்ட்லயும் அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் ஃபேஸ் கொடுக்கலங்கிறது நிதர்சனம். இதை தவிர bjp வந்து இந்த வாட்டி நிறைய சவுத்துல கெயின் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா மேக்சிமம் இப்ப தமிழ்நாட்டிலயும் எடுத்தா கூட லாஸ்ட் டைம் ஒரே ஒரு சீட்டு கூட்டணி மூலமா ஒரே ஒரு சீட் எடுத்தாங்கன்னா இந்த வாட்டி கண்டிப்பா அதோட ஜாஸ்தி தான் இருக்க போறோம், ஆர் அதுவே இருக்க போறோம். எப்படி இருந்தாலும் இங்க சதர்ன் ஸ்டேட்ஸ் கர்நாடகா, கேரளால ஒரு 3-4 கான்ஸ்டிடுவன்சிஸ்ல வந்து ஒரு ஒரு அட்டிங்கல்ல இருந்தும் சரி, ஆலப்புழாவும் சரி, திருச்சூர் சரி, ஈவன் ட்ரிவாண்ட்ரமே ராஜீவ் சந்திரசேகர் சசி தரூர்ல ரொம்ப ஒரு கீ சீட்டை எதிர்பார்க்கப்படுது. ஸோ கேரளால ஒரு சீட்ஸ் எடுக்கலாம்.
கர்நாடகா பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து கர்நாடக மக்கள் வந்து as a differentiate between assembly election and parliament election. Assembly election மாத்தி மாத்தி ஓட்டு போட்ட கூட தொடர்ந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்பொழுது அவங்க bjpக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வாட்டி கேரளா அசம்பிளியில வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணி வின் பண்ணிச்சுனால இந்த வாட்டி வந்து ஜெனரல் எலெக்ஷன்லயே அவங்களே வருவாங்கன்னு கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஸோ கர்நாடகாலையும் கண்டிப்பா bjpயோட ஆதிக்கம் இன்னும் இருக்கு. இதை தவிர ஒடிஷால ஒரு பெரிய ஃபைட், இந்த வாட்டி ஒரு டைரக்ட் ஃபைட். என்னதான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் வந்து பட்நாயக் அண்ட் மோடிஜி பண்ணாலும் அங்க வந்து ஒரு இப்போ வந்து it's fag end for BJD. அங்க வந்து BJP is gaining inroads, அந்த பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஜாஸ்தியாயிட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த வாட்டி ஒரு டைரக்ட் கான்டெஸ்ட்ல கண்டிப்பா ஒரு ஒடிஷால வித் அசம்பிளி வர்றதுனால ஒரு அங்க வந்து இன்ரோட்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். வெஸ்ட் பெங்கால் லாஸ்ட் டைம் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த வாட்டியும் அதே மாதிரி ஒரு டஃப் ஃபைட்டு. தோக்காட்டி கூட அந்த சீட் அவங்க ரீடைன் பண்றாங்கன்னு வச்சிருந்தா கூட, நார்த் ஈஸ்ட்ல சில சீட்ஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறோம்னு வச்சிருந்தா கூட, bjpக்கு அவங்க லாஸ்ட் டைம் அச்சீவ் பண்ண மார்க்ல இருந்து 300 பிளஸ்ல இருந்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. இன்ஃபேக்ட் அமித்ஷாவே சொல்றாரு, 5 ஃபேஸ் எலெக்ஷன்லயே நாங்க வந்து 310 கிராஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாரு. இது ஒரு சைடு இருக்க. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாரு, அவங்களுடைய காங்கிரஸோடைய புள்ளி வச்ச கூட்டணியில bjp already 303 சீட்டு வந்துரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றது என்னன்னா, narendra modi ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பிரதமரா இருக்க மாட்டாரு, அப்ப அவருக்கு நீங்க ஓட்டு போடணுமான்ற மாதிரி தான் கேள்வி கேட்கிறாரு தவிர bjp வராது அவங்களுக்கு பண்ணாதீங்கன்ற மாதிரி அவரும் ஒன்னும்.
இல்ல, அவரே இப்ப கன்ஃபர்ஸ் பண்றாருங்கிறீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவாலே கன்ஃபர்ஸ் பண்றாரா?
ஆமா, கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாரு, bjp 300 சீட் எடுக்கும்னு அவரே அவர் வாயால சொல்லிட்டாரு. நான் அதுக்கு மேலதான், நான் அரவிந்த் கெஜ்ரிவாலா இவர் இப்படி பாசிட்டிவா சொன்னாலும் நம்ப மாட்டேன், நெகட்டிவா சொன்னாலும் நம்ப மாட்டேன், அது வேற விஷயம். பட் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த காங்கிரஸ் சொல்ற விஷயத்த கேட்டு ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறாங்களோ அவங்களுக்கு சொல்றேன், அப்போ உங்க கூட்டணியில் இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலே சொல்லியிருக்காரு 303 சீட்டு bjp எடுக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதுக்கு என்ன பதில்? இதை தவிர நாம வந்து இந்தியால மட்டும் இவங்களை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். இதை தவிர வெளிநாட்டுல இருந்து நீங்க வந்து ரெனவுண்ட் சிஃபாலஜிஸ்ட்லாம் வந்து இது already predicted that Modi is going to come again சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க இல்லையா?
வெளிநாட்டுல இருந்தா யாரு?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ் உடைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ian bremmer அப்படின்றவர் வந்து he has given a latest interview saying that bjp வந்து 305 ஈஸியா கிராஸ் பண்ணும், உலகமே வந்து மோடியோட 3.0க்கு எதிர்பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் அந்த ian bremmer அப்படின்ற சிஃபாலஜிஸ்ட் வந்து வெரி ரெனவுண்ட் சிஃபாலஜிஸ்ட். யூஎஸோட பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து கரெக்டா கணிச்சிருக்காரு. So very well renowned and reputed psephologist across இந்த மாதிரி வேர்ல்ட் அக்ராஸ் நிறைய பேர் predicted that Modi is going to come again. எல்லாருமே உலகமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கு இந்த எலெக்ஷன்ல.
ஸோ அதனால இவங்க சொல்ற அந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஏன் செட் பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போது மட்டும் மோடிஜி வெரி கிளியரா நம்ம தமிழ்நாடும் இருந்தனால நம்ம பார்த்தோம், டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு மந்த்ரால வச்சிருந்தா அவர் வந்து எல்லா இடத்துலயும் சொல்லியிருந்தாரு. இந்த இவங்க வந்து எக்ஸ்ரே எடுப்போம், நாங்க வந்து வெல்த்தை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோன்ற மாதிரி இவங்க லூஸ் டாக் கொடுத்தவொடனே தான் அவர் வந்து அட்டாக் மோடுக்கு போறாரு. பிரதமர் மோடி வந்து ஃபேஸ் 3ல அட்டாக் மோடுக்கு போயிட்டு இவங்க இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நம்மளுடைய இதுக்கு டேஞ்சர், சோசியோ எக்கனாமிக் டேஞ்சர் இருக்கு, இன்இக்வாலிட்டி எல்லாம் வந்து இவங்க வச்சுட்டு ஜாஸ்தி ஆகும், இவங்க தான் வந்து மக்களை வந்து டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, அதுவும் ஹிந்துஸையும் அதர் ரிலீஜனும் டிஸ்கிரிமினேட் பண்றாங்கன்ற அவர் ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாரு. பட் இப்படியே பேசியிருந்தா கூட மோடிஜி வந்து இதை ஒரு பிரதான ஒரு அரசியல் நோக்கத்தோட தாக்கல. அவர் சொல்றதெல்லாம் என்னன்னா அதே டெவலப்மெண்ட் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. விக்ஷித் பாரத் 2047ல நான் என்ன பண்ண போறேன், நெக்ஸ்ட் 100 டேஸ்க்கு 6 months plan ready, next 100 டேஸ்க்கு நான் என்ன பண்ண போறேன், நாம வந்து எப்படி வந்து இன்னும் முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் என்ன இருக்கு, இது மோடிக்கா கேரண்டி அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஃபைனலா அவர் வந்து ஒரு 1 hour பேசுறாருன்னா கடைசி 10 நிமிஷத்துல அவங்களே அட்டாக் பண்றாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்த பிரச்சார பொதுக்கூட்டத்துல பார்த்தோம், இங்க வந்து அந்த லோக்கல் இஷ்யூஸ் வச்சு அவங்க அட்டாக் பண்ணாரு. இங்க வந்து போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டைரக்டா அட்டாக் பண்ணாரு இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அவர் வந்து பிரச்சாரம் போகும்போது அங்க இருக்கிற லோக்கல் இஷ்யூஸ் வச்சு அட்டாக் பண்றாரு. ஸோ இவரு ராஜஸ்தான்ல போயிட்டு ஏதாவது தப்பா அந்த எக்ஸ்ரே எடுப்போம்னு சொன்னாருன்னா இவர் அங்க போய் சொல்றாரு இவங்க வந்து உங்க தாலியை தான் அறுத்துட்டு விடுவாங்கன்ற மாதிரி அவரும் பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொடுக்குறாரு, தப்பு இல்லையே. ஆனா இந்த பத்திரிகைகள் என்ன பண்றாங்கன்னா அந்த கடைசி 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசினதை வந்து இவங்க மறுநாளுக்கு வந்து ஹெட்லைன்ஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால
நீங்க சொன்ன மாதிரியே வந்து இப்ப அண்மையில ஒரு பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசால இருக்கிற ஒருவரை இன்டைரக்டா சொன்னதுக்கு இங்க தமிழகத்தை மக்களை அவமானப்படுத்துறாரு மோடின்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசுறாங்க. அது யாருன்னா ஒரு முதல்வரே பேசுறாரு. இது மாதிரி புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாருமே வந்து தாக்குதல் நடத்துறாங்க. மீடியாக்கள் சொல்லவே வேணாம் யார் பக்கம் இருக்காங்கன்னு. அது தவிர வெளிநாட்டிலேருந்து இருக்கிற மீடியாக்களா இருக்கட்டும், ஏஜென்சியா இருக்கட்டும், இவ்வளவு தாக்குதலுக்கு மீறியும் மோடி அவர்கள் வந்து கன்ஃபார்மா தேர்ட் டைம் பிரதமரா ஆக போறாரு அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு மோடி அவர்கள் மேல நம்பிக்கையும் அவருடைய செயல்பாடும் மக்கள் வந்து மதிப்பீடு பண்ணியிருக்காங்க.
214ல மோடிஜி அவர்கள் வந்து பிரதமரா இருக்கும் பொழுதே அவர் வந்து மன் கி பாத் மூலமா நான் டைரக்டா மக்களோட உரையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மீடியால எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சவங்க தான் இந்த மீடியாஸ் எல்லாமே. ஸோ அங்க இருந்து இவங்க காழ்ப்புணர்ச்சி ஆரம்பிச்செடுத்து 2002ல இருந்து அந்த இஷ்யூஸ்லாம் எடுத்து வந்து இது பண்ணாங்க. இது வந்து மக்களுக்கு பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. இதோட டெம்ப்ளேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சொல்லாத விஷயத்த திரிச்சி சொல்றது மீடியால. அதாவது 2002 உடைய குஜராத் ரியர்ஸோடைய எல்லா பொய் கதைகளும் புரட்டுகளும் நம்ம வந்து எப்படி மீடியாஸ் வந்து எடுத்து எடுத்து அதை வந்து இஷ்யூவா கிரியேட் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தவிடுபொடி ஆக்கியாச்சு. சட்டப்பூர்வமாகவும் கோர்ட்டு மூலமாகவும் தவிடுபொடி ஆக்கின மாதிரி ரஃபேல் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த ஃபார்மர் ரிலேட்டட் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல ரீசெண்டா நடந்த இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால இருக்கிற அந்த நம்பகத்தன்மை கிடையாதுன்னு கொடுத்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்டே வந்து முற்றுப்புள்ளி வச்ச விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் பாக்குறாங்க. ஓகே, இவர் இது மாதிரி சொல்றாரு, அதுக்கு ஆப்போசிஷன் எப்படி ரியாக்ட் பண்றாங்க, இவங்க ரியாக்ட் பண்ணிட்டு எங்க போய் அப்ரோச் பண்றாங்க, ஃபைனலா கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு போகும்போது அங்கேயே அதுக்கு ஒரு தீர்வு காணிட்டு இதெல்லாம் பொய்யான வாதம் அப்படின்னு அங்க ஒரு அங்கேயே முடித்து வைக்கப்படக்கூடிய நிறைய விஷயங்கள். இப்ப நான் சொன்ன ரஃபேலா இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், ஆர் அந்த இடி ரிலேட்டட் கேசஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டை எஸ் அரெஸ்ட் பண்ணதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், எல்லாருக்கும் பார்க்கும்போது மக்களுக்கு அந்த விஷயம் போய் சேருது இல்லையா? நீங்க என்னதான் வந்து மீடியாஸே இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர்கள் வந்து தப்பு தப்பான விஷயத்துல அதை எடுத்து போனாலும் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல everybody is like a journalist மாதிரி தான். இந்த நியூஸ் கன்சியூம் பண்றது வந்து என்னமோ ஒரு சேனல் வழியாவோ ஒரு பேப்பர் நியூஸ் பேப்பர் வழியாவோ மட்டும் கிடையாது. மக்கள் வந்து பலதரப்பட்ட வழிகளிலையும் அந்த நியூஸ் இன்ஃபர்மேஷன் பலதரப்பட்ட பார்வையிலையும் அந்த இன்ஃபர்மேஷன் போறது. இந்த ரீசெண்ட் எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, இப்போ ஒடிஷால அங்கு உள்ள அந்த பொதுக்கூட்டத்துல மோடிஜி வந்து சொல்றாரு, அந்த பூரி ஜெகநாதருடைய கருவறையோடைய உள்ள கருவறையோடைய கீ வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்றது. அவர் சொல்ற விஷயம் ரெண்டு விஷயம். அங்க ஒடிசால இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா புரியும். ஏற்கனவே அந்த ஒரிசா கோயில்ல இருக்கிற அந்த கருவறை முதல்ல வெளி கருவறை ஒண்ணு இருக்கு, அதுல அன்றாடம் ஜெகநாதர் போட்டுக்கூடிய ஆபரணங்கள்லாம் விற்கப்பட்டிருக்கும். உள்ள ஒரு கருவறை இருக்கு, அதுல விலை மதிப்பான பல விஷயங்கள், ஒரு 120 கிலோ தங்கம், ஒரு இவ்வளோ கிலோ வெள்ளி, பிளஸ் நிறைய வைரம் வைடூரியங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு அதோடைய அறையோடைய திறந்து பார்த்து அதையும் ஆய்வு செய்யணும்னு வரும்பொழுது 2018ல ஒடிஷா ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணுது, போயிட்டு ரிவ்யூ பண்ணுங்கன்னு. அப்போ சொல்றாங்க கீ இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அதை திறக்கக்கூடிய கீ இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இது ஒரு விஷயம். ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் பட்நாயக்குடைய நெக்ஸ்ட் ஒரு அறிவிக்கப்படாத வாரிசாவும் நெக்ஸ்ட் ரைட் ஹேண்ட் மேனாவும் செயல்படுறவர் வந்து வி.கே. பாண்டியன். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் நெக்ஸ்ட் பாண்டியன் தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு விஷயம் போய் அங்க வந்து அந்த நிலையில நிக்குது. நெக்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இருந்தா அவரு தான் ஆவாரு, நெக்ஸ்ட் பார்ட்டியோட சீஃப்னா அவரு தான் அப்படின்னு வி.கே. பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இப்போ இந்த விஷயம், இந்த கோயில் கருவறை சம்பந்தப்பட்டான விஷயத்தை நம்ம அந்த எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, வி.கே. பாண்டியன் தான் விசாரணைக்கு வச்சுட்டு அவரு தான் கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட் வி.கே. பாண்டியனுடைய கமிஷன் மேல போறாங்க. அவர் என்கொயரி கமிஷன் வச்சு கண்டுபிடிச்சு பண்ணோன்னு வி.கே. பாண்டியன் சொல்றாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதையும் ஏற்கனவே ஒடிஷால இருக்கிற அந்த பட்நாயக் நெக்ஸ்ட் பாண்டியன் தான் எல்லா விஷயத்தையும் பண்றாருன்ற விஷயத்தையும் ரொம்ப பூடகமா அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னால மோடிஜி சொல்றாரு, இந்த சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு வந்து ஒரு மறைமுகமா சொல்றாரு, டைரக்டா சொல்லாம. அத தப்பா புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அப்ப சாவி எங்க கிட்ட இருக்குன்னா நாங்க தானே திருடிட்டோமா, நாங்க வந்து திருடர்களா அப்படின்னு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இங்க என்னமோ தவறான ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து இங்க முன்னிறுத்தி பண்றாங்க. இப்போ மக்களா இந்த விஷயத்த இங்க மோடி பேசினதையும் அங்க என்ன நடந்தது விஷயத்தையும் பாக்குறவங்களும் இருக்காங்க, இங்க அதுக்கு ரியாக்ஷன் எப்படி வருதுன்னு இருக்காங்க. சோ கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை இல்லைன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயத்த யார் வந்து கரெக்டா பேசுறா, யார் வந்து தப்பா பேசுறா, யார் வந்து மடை மாற்றி இந்த விஷயத்த மக்களுக்கு வந்து தவறா சித்தரிச்சு எடுத்துட்டு போறாங்கன்ற விஷயத்த வந்து மக்கள் கண் கூட பாக்குறாங்க. இதுல மீடியால ஒரு டிவியில விவாதம் பண்றதோ ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் பண்றதோ ஒரு ஒரு அது பண்றதுனால மட்டும் மக்களுடைய மனநிலை மாற போறது இல்லை. சோ எல்லா பிரச்சனையிலையும் என்ன நடக்கிறதுன்னா, இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ மாத்தி மாத்தி திரிச்சு இந்த மீடியாலையும் இந்த நியூஸ் பேப்பர்லயும் அவங்க வந்து பண்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு மக்கள் வந்து ஆர்வமா படிக்கிறாங்கன்னா, ஓ வியூவர்ஷிப் ஆயிடுச்சு, டிஆர்பி ஏறிடுச்சு, என்னோட சேனல்ல வந்து யூடியூப்ல இவ்வளோ வியூஸ் போயிடுச்சு, என்னது இவ்வளோ பேர் பாக்குறாங்கன்னா, ஏன் பாக்குறாங்கன்னா நீ சொல்றதெல்லாம் நம்புறோம் அப்படிங்கிறதுக்காக யாரும் போய் பார்க்கல. நீ என்னெல்லாம் உருட்டி இருக்க, நீ என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்க, நீ ஒன்னத்தானே எப்படி நீ வந்து தவறா வந்து சித்தரிச்சிருக்கன்றத போய் அழகா பார்த்து ரசிச்சு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்டா பாக்குறாங்களே தவிர இன்ஃபர்மேட்டிவா பார்க்கல. சோ இதுதான் வந்து இன்னைக்கு நிதர்சனமான உண்மை கார்த்திக். இதுதான் வந்து மோடிஜிக்கும் மக்களுக்கும் உண்டான டைரக்ட் கனெக்ஷன். இல்ல இதுல இன்னொரு பார்வை என்னன்னா, bjp 272 சீட்டு எடுத்தாலே அவங்க ஆட்சி அமைக்க போறாங்க. இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே bjp தான் நெக்ஸ்ட் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாற்று கருத்தே இல்லாம விஷயம் வந்துடுச்சு. இப்ப கேள்வி வந்து எவ்வளவு சீட்டு அப்படிங்கறதுதான். இவங்க 273 எடுத்தாலே bjp தான் ஆட்சி அமைக்க போகுது. இப்ப 273 எடுத்தா என்ன, 300 பிளஸ் எடுத்தா என்ன, 350 எடுத்தா என்ன, 400 எடுத்தா என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஏன்னா நெக்ஸ்ட் வரப்போறது bjp ஆட்சி தான். பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் பிரதமரா வரப்போறாங்க. அப்படின்ற பட்சத்துல இவங்க அப்போசிஷன் வந்து அவங்க வந்து தோல்வியை முன்னாடியே ஒப்புக்கொண்டுட்டாங்க.
தோல்வியை ஒப்புக்கொண்ட பிறகு இப்ப இனி என்ன அவங்க வந்து நரேட்டிவ் என்ன பேசுவாங்க, நீ வந்து 400 சொன்னிய 350 எடுத்தியா, இல்ல 300 சொன்னிய நீ வந்து 270 தானே எடுத்தேன்ற மாதிரி தான் போறாங்க தவிர, கண்டிப்பா என்னைக்காவது யாராவது எந்த விவாதத்திலேயாவது எந்த சிஃபாலஜிஸ்டாவது ஆர் எந்த ஈவன் அப்போசிஷன் பார்ட்டியாவது நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இவங்க எடுத்துன்னு போறது எல்லாமே நெகட்டிவ் அரசியல். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களால எப்படி கவுண்டர் பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. ஓ, இவங்க தான் வரப்போறாங்க, நான் என்ன சொல்றேன் என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு, என்ன செட் பண்றதுன்னு தெரியலன்றதுனால இந்த தெலுங்கானால வின் பண்றதையும் கர்நாடகா அசம்பிளில வின் பண்றதையும் வச்சுக்கிட்டு நாங்க வந்து இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லி இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிசியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் தலித்துக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நாங்க இப்படி பண்ணுவோம்னு சொல்லி மாத்தி எதுவுமே எடுப்படாம அதுக்கப்புறம் அப்போசிஷனை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இவங்க வந்து இப்படி பண்றாங்க, இவங்க வந்தா கான்ஸ்டிடியூஷனே மாத்திடுவாங்க, சோ இவங்க வந்தா எல்லாருக்கும் வந்து அச்சுறுத்தல், முஸ்லீம்ஸ் எல்லாம் இருக்கவே முடியாது, மைனாரிட்டிஸ் இருக்கவே முடியாதுன்ற மாதிரி நெகட்டிவ் அரசியல் பண்ணும்பொழுதுதான் இவங்களும் bjpயும் அதை வந்து சட்டை பண்ணாம விடாம டைரக்டா அவங்களும் களத்துல இறங்கி நீங்க பண்றதுதான் ஒரு பிரிவினைவாத அரசியல்ன்ற எடுத்து அந்த ஃபைட்டை டைரக்டா கொடுத்த பிறகு இவங்களால என்ன பேசுறதுன்னு தெரியல. சோ அதனால இவங்க வந்து 400 வாங்கினாலும் சரி, 450 வாங்கினாலும் சரி, 273 வாங்கினாலும் சரி, bjp தான் ஆட்சி அமைக்க போகுதுங்கிறது வந்து உறுதி. இங்க வந்து எவ்வளவு நம்பர்ஸ் ஜூன் 4 அன்னைக்கு நாம எதிர்பார்க்கறது என்னன்னா எவ்வளவு நம்பர்ஸ் சவுத்துல எவ்வளவு எங்கெல்லாம் வந்து bjp வந்து வராதுன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் எவ்வளவு நம்பர்ஸ் வருது அப்படிங்கிறது தான். இந்த எலெக்ஷன் நம்ம எப்படி பார்க்கணும்னா யார் யார் வின் பண்ணிருக்கா இந்த எலெக்ஷன்ல, அதுதான் வந்து இங்க ஒரு பெரிய கேள்வி. எந்த சித்தாந்தம் எந்த ஏரியால வின் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில கோயம்புத்தூர்லயும் சரி, ஆர் வந்து சென்னை போன்ற இடத்துலயும் சரி, எந்த மாதிரி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, யார் வின் பண்ணிருக்காங்க, திருவேண்டரத்துல யார் வின் பண்ணிருக்காங்க, அசதுதீன் ஓவைசியா இல்ல அதுக்கு அப்போஸ் பண்ண மாதவ் லதாவா அப்படிங்கிற அந்த கேள்வி. அந்த மாதிரி ரேபரியில வந்து ராகுல் காந்தி வின் பண்றாரா இல்லையா, ஸ்மிருதி இரானி திருப்பியும் வராங்களா இல்லையா, இந்த மாதிரி ஆளுமைகளுக்கு உண்டான ஒரு ஒரு தேர்தல் களமா தான் இதை நம்ம பார்த்துக்கிட்டு அதுல இருந்து சில குறியீடுகளை எடுத்துக்கலாமே தவிர bjp வருதா இல்லையான்னு போய் நம்ம டிவியை போய் ஜூன் 4 அன்னைக்கு ஆன் பண்ண மாட்டோம். எவ்வளவு சீட்டு வாங்குறாங்க, யார் யார் வின் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க கீ ஃபேக்டரா இருக்குங்கிறதா என்னுடைய பார்வை.
கண்டிப்பா அதை பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களோட நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், வணக்கம், ஜெய்ஹிந்த்.